சரிங்க அத்தை, போயிட்டு வரேங்க அத்தை.
என்ன அன்னைக்கு மருமக திடீர்னு பாசமாக போயிட்டு வரேன்னு சொல்லுது.
சரிம்மா, போயிட்டு வாம்மா.
என்னக்கா உன் மருமக பெரிய பேக்கா தூக்கி தோல்ல போட்டுட்டு போறா?
அது ஆமாம்.
அப்படி எங்க மாமியார் கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட பழைய பட்டு புடவைகளெல்லாம் நம்ம Dindigal 1 main road SKC textiles அருகில் அபிராமி அம்மன் கோயில் தெற்கு வாசல் எதிரில் இருக்கும் ஸ்ரீ காமாட்சி பட்டு சென்டருக்கு தான் வந்திருக்கோம்.
வாங்க மேடம்.
பழைய பட்டு புடவை எல்லாம் எவ்வளவுக்குண்ணா போகும்?
கொடுங்கம்மா, பார்த்து சொல்கிறேம்மா, செக் பண்ணி சொல்கிறேம்மா. இந்த புடவை 15,000 ரூபாய்க்கு போகுங்க.
இந்த மாதிரி பழைய மற்றும் கிழிந்த சில்வர் சரிகை பட்டு புடவைகளை நல்ல விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. புடவை மட்டும் இல்ல, ரூபாய் நோட்டுகளையும் வாங்கிக்கிறாங்க.
மொத்தம் 3 சேலைக்கு சேர்த்து 31,000 கிடைக்குண்ணே.
இந்த புடவை எவ்வளோ ரேட்டுக்கு போகுமா?
ஆமாங்க, இந்தாங்க நீங்கள் கொண்டு வந்த சேலைக்கு அமௌண்ட்.
பணம் துட்டு மணி மணி காசு
அண்ணா, பட்டு வேஷ்டி எல்லாம் வாங்கிக்குவீங்களா?
ஆ வாங்கிக்கோ மேடம்.
காசு துட்டு மணி மணி காசு.
நேர்ல வர முடியாதவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து நல்ல ரேட்டு கொடுத்து எடுத்துப்பாங்க. Dindigal ல மட்டும் கிடையாது, மதுரை, Nagercoil, புதுக்கோட்டை மற்றும் சென்னையிலையும் உங்க பிரான்ச்சஸ் இருக்கு.